இப்ப நீ மட்டும் சொல்ற, என்னமோ ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு. இப்ப தெரியுதா உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு? இப்படி அப்படி நல்ல மாதிரி பேசுற, அந்த பக்கம் போய் வேணாத்தா வேணாத்தான்னு சொல்லி இந்த மாதிரி தான் பண்ணுவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான், தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டு.
<chuckles> ம். நீ
அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேன்ல, இப்ப தெரியுதா உங்க அப்பா சொல்றாரு, உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல. அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது, விட்டுறது கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு. வெளியே பேசுற நம்ம கிட்ட பேசுறதுமா, அதான் அந்த பிள்ளைகிட்ட என்னத்த அப்படின்னு அப்புறம் அப்புறம் இந்த பக்கம் இப்படி அஹ் சரியா வேணாந்தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம்.
ம். ம். எதுக்கு அப்படி இது பண்ற வைக்கிற?
அது இல்ல, அவன் இல்லடா, அவனுக்கு வந்து கூட்டிட்டு போறதுக்கு இல்லைன்னா விருப்பம் இல்ல.
ம்.
கூட்டிட்டு போயிருவேன், நான் கூட்டிட்டு போயிருவேன், நம்மள பயமுறுத்துற மாதிரி.
ம்.
புரியுதா?
ம். ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா, பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம். ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. நம்ம என்னத்த சொல்ல, ஏ படாத இடத்துல படுது உனக்கு.
இப்படி அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டு உனக்கும்
சங்கு சங்க சங்கு பா புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன்.
கிளம்பிடு.
சங்கு கொலவரை ஒரு புடு புடிச்சு விட்டேன், பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல, ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. ச- சுணங்கிட்டா, முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. முகம் இழுத்து விட்டது, மொ முகத்துலதான் அடிபடுது.
ம்.